Praise the Lord. கிருபை அப்படின்னா என்ன? தகுதி இல்லாத என்ன தகுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத கிருபை. கரெக்டு தான். அதையும் கொஞ்சம் டீப்பாக ஒரு சின்ன ஸ்டோரி மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்களாம். இளையவன் தகப்பனை பார்த்து, ஆஸ்தியில எனக்கு ஒரு பங்கை கொடுத்துருங்க, அதாவது சொத்துல எனக்கு ஒரு பங்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தகப்பன்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு தகப்பன், மகனே இது சரியான முடிவு கிடையாது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மகனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பா எனக்கு வேணும்பா அப்படின்னு சொல்லி இந்த சொத்தை வாங்கிட்டு தூர தேசத்துக்கு மகன் கிளம்பிட்டார். தன்னுடைய பணத்தை இஷ்டப்படி, தன்னுடைய இஷ்டப்படி தேவையில்லாத காரியங்களுக்கு எல்லாம் செலவு பண்ணிட்டாரு. அந்த தேசத்துல பஞ்சம் வந்துருச்சு, கையில பணம் இல்லை, சாப்பிட்றது கூட பணம் இல்லை. உடனே அந்த தேசத்துல குடியிருக்கிறவங்கிட்ட ஒருத்தட்ட போய் வேலை கேட்கிறாரு. பன்றிகளை மேய்க்கிறதுக்கு உண்டான வேலை கொடுக்கப்படுது. பன்றிகள் சாப்பிடக்கூடிய தவிட சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்றாரு. அது கூட அவனுக்கு கொடுக்கப்படலையாம். உடனே மனசு ரொம்ப வேதனையோட அவன் யோசிக்கிறான், அப்பா வீட்டுல எல்லாருக்கும் போதுமான சாப்பாடு உண்டு, நான் இங்க பசியால சாகுறேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, பரத்துக்கு விரோதமாவும் அப்பாவுக்கு விரோதம் பாவம் செஞ்சுட்டேன், உங்க பிள்ளை அப்படின்னு சொல்றதுக்கு கூட தகுதி இல்லை, அதனால கூட வேலை பார்க்குறவங்கள ஒருத்தரா என்னை நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தகப்பன்ட்ட அப்படின்னு அவன் மனசுக்குள்ளதான் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு தன்னுடைய தகப்பனை பாக்குறதுக்கு போறான். மகன் வர்றத தூரத்துல தகப்பன் பார்த்துட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுது சந்தோஷப்படுறாரு. மகன் உடனே சொல்றான், அப்பா உங்களுக்கு விரோதமாவும் பரத்துக்கு விரோதம் பாவம் செஞ்சுட்டேன், உங்க பிள்ளைன்னு சொல்றதுக்கு எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பா தன்னுடைய வேலை பார்க்குற ஒருத்தரை, ஊழியக்கார ஒருத்தரை அழைச்சு, இவனுக்கு உயர்ந்த வஸ்திரங்களை கொடுங்க, கையில மோதிரம் போட்டு விடுங்க, ஒரு கொழுத்த கன்று அடிங்க, நம்ம புசிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். என் பிள்ளை மரிச்சான், இப்ப உயிர்ப்பிக்கப்பட்டான், காணாமல் போனான், திரும்ப கிடைக்கப்பட்டான், அதனால நம்ம சந்தோஷமா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. மூத்த மகன் வெளியே போயிருப்பான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, நடந்தது எதுவுமே. வீட்டுக்குள்ள வாரான். என்னடா வீடு இப்படி இருக்குது, நிறைய சேஞ்சஸ் இருக்கே, மியூசிக் சவுண்டு கேக்கு, டான்ஸ் சவுண்டு கேக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வேலைக்காரர் ஒருத்தரை கூப்பிட்டு என்ன நடக்குது வீட்டுல அப்படின்னு கேட்ட உடனே, உங்க தம்பி போன தம்பி திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோவம் வந்துடும். உள்ள வரமாட்டான் வீட்டுக்குள்ள. உடனே அப்பா வெளியே வந்து அவனை சமாதானப்படுத்தி, நீ என் கூடயே இருக்க, எனக்கு உண்டானதெல்லாம் உனக்கு தான். ஆனா உன் தம்பி அப்படி கிடையாது, மரிச்சான், இப்ப உயிர்ப்பிக்கப்பட்டான், காணாமல் போனான், திரும்ப கிடைக்கப்பெற்றான், வா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மூத்த மகனையும் சேர்த்து கூட்டு போய் சந்தோஷமா இருப்பாங்க. நீங்களும் நானும் ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரமா போயிருக்கலாம். நமக்கு கிடைக்கப்பெற்ற வரங்கள், கிருபையின் வரங்கள், அபிஷேகம், ரட்சிப்பு எல்லாத்தையும் இழந்திருக்கலாம். ஆண்டவரே, உங்களுக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதம் பாவம் செஞ்சுட்டேன், நான் இப்போ உங்க பிள்ளையா கூட நிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தடவை சொன்னா போதுங்க, ஆண்டவர் ஓடி வந்து நம்மளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுது சந்தோஷப்படுவார். என் பிள்ளை என்கிட்ட வந்துட்டான் அப்படின்னு சந்தோஷப்படுவாரு. எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் நிறைஞ்சு இருந்த உங்களையும் என்னையும் ஆண்டவர் இப்ப உயிர்ப்பிச்சு வச்சிருக்காரு பாத்தீங்களா? இதுதான் கிருபை. அப்படிப்பட்ட கிருபை பெற்ற நாம், நீங்களும் நானும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆமென். God bless you.